Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணல் அம்பேத்கர் கல்வி கற்ற லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிஸ்ட் இந்த பல்கலைக்கழகத்தின் முன்பு நின்று 1921 முதல் 23 வரை இங்குதான் கல்வி கற்றிருக்கிறார். MA PhD இங்குதான் அவர் முடித்திருக்கிறார். பேரிஸ்டரும் இங்குதான் அவர் முடித்திருக்கிறார். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு மாத கணக்கில் பயணம், கப்பலில் ஏறி இந்து மகா சமுத்திரத்திலிருந்து அட்லாண்டிக் கடலை கடந்து, உலகத்திலே மிகப்பெரிய கடல் அட்லாண்டிக் கடல், இரண்டாவது மிகப்பெரிய கடல் இந்து மகாசமுத்திரம். இரண்டு கடல்களையும், இன்னும் சொல்லப்போனால் அரபிக்கடலையும் சேர்த்துத்தான் கடந்து இங்கு வந்திருக்கிறார். தீராத தாகத்தோடு எப்படியும் கற்ற கல்வியை இந்த சமூகத்தை விடுதலை செய்ய வேண்டும், இந்த சமூகத்தில் அம்பேத்கர் போன்ற பல அம்பேத்கர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஆறாத வடுக்கலையோடு இந்த பயணத்தின் மூலம் இவர் 1921, 23 3 ஆண்டுகளில் இந்திய ரூபாய்களினுடைய வரலாறு என்கின்ற அந்த டாக்டர் பட்டம் PhD முடித்திருக்கிறார். ஆங்கிலேயர்கள் மட்டுமே உயர்கல்வி கற்க முடியும், ஆங்கிலேயர்களை விட இந்தியாவிலிருந்து வருகிற குஜராத்திகளும் மார்வாடிகளும் உயர்சாதி இந்துக்களும் மட்டும்தான் கல்வி கற்க முடியும் லண்டனிலே என்கின்ற ஒரு நிலையை உடைத்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கு கல்வி கற்க முடியும். கல்வி கற்றால் மட்டும்தான் இந்த இனத்தினுடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய விடுவிக்க முடியும், விடுதலை அடைய முடியும் என்கின்ற தீராத ஒரு ஆசை என்பதை விட தீராத அந்த மக்களின் மீது கொண்ட வெறியின் காரணமாக அவர் இங்கிலாந்திலே அலைந்து திரிந்து தன்னுடைய நாட்களில் அவர் கல்வி கற்று முதல் மாணவனாக ஆங்கிலேய பேராசிரியர்களே மெச்சுகிற வகையில் முதல் மாணவனாக அவர் அந்த பட்டத்தை முடித்த பொழுது ஆங்கிலேயர்களே வியந்து பார்க்கிற, ஆங்கிலேய பேராசிரியர்களும் ஆங்கிலேய மாணவர்களும் மாணவிகளுமே வியந்து பார்க்கிற அளவுக்கு அவருடைய அந்த அறிவு திறமை வெளிப்பட்டிருக்கிறது. இந்த அறிவு திறமை என்பது அவர் இந்த ஒடுக்கப்பட்ட SC ST மக்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சாதி வெறியர்களிடமிருந்து விடுவித்து கொள்ள வேண்டும். ஆரம்ப கல்வி கற்கிற பொழுது நா வறண்டாலும் நீரருந்த முடியாத நிலை. உயர் இந்து சாதி இளைஞர்களால் தொடாமல், தன் மீது பட்டுவிடாமல் அவருக்கு குவளையிலே மோர்ந்து கைப்படாமல் கையிலே தான் ஏந்தி குடிக்க வேண்டிய நிலை இந்த குழந்தைகளுக்கு. இந்த குழந்தைகள் தன்னுடைய தந்தையை சந்திப்பதற்காக பரோடா போகிற பொழுது குதிரை வண்டி ஓட்டுகிறவனால் கூட அங்கீகரிக்க முடியாத ஒரு நிலை. குதிரை வண்டி ஓட்டுகிறவன் அவர்களுடைய உடைமைகளையும் துணிகளையும் தூர தூக்கி எறிந்து, இந்த ஒடுக்கப்பட்ட மகார்களை நான் என்னுடைய வண்டியில் ஏற்றி செல்ல மாட்டேன் என்று இந்த பச்சிளம் பாலகன்களுடைய உடைகளையும் உடைமைகளையும் தூக்கி எறிந்ததெல்லாம் இந்த லண்டன் மண் தான் அவரை விடுவித்தது. அவர் பாரிஸ்டர் படித்து முடித்த பிறகு, பல்கலைக்கழகங்களை பட்டம் பெற்ற பிறகு, அவர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை விடுதலை செய்வதற்கான கல்வி, அவர் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, கற்பி, கல்வியை கற்பி, அந்த கல்விதான் இந்த சமூகத்தை விடுதலை வாங்கி தரும் என்பதை அவர் முதல் முதலில் உணர்த்திய இடம்தான் நாம் இங்கு நின்று பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆங்கிலேய கணவான்கள், ஆங்கிலேய பண்ணையார்கள், ஆங்கிலேய பிரபுக்கள், இவர்களெல்லாம் கல்வி கற்கக்கூடிய இந்த இடத்தில் அம்பேத்கரும் கல்வி கற்றார் என்பது இந்த கல்வி நிலையத்துக்குத்தான் பெருமை. லண்டனில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான நூலகத்தில் இரவு பகலாக படித்தார், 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 படித்து கொண்டே இருந்தார். வாயில் காவலாளி என்னுடைய பணி நேரம் முடிந்து விட்டது, நான் அதை கதவை அடைக்கப் போகிறேன் என்று சொன்ன பொழுது என்னை உள்ளே வைத்து அடைத்து விட்டு போகும், என்னுடைய தாகம் இன்னும் தீரவில்லை, கல்வி தாகம் தீரவில்லை என்று சொன்ன பொழுது அந்த வாயில் காப்பாளன் அதிர்ந்து போய் பார்க்கிறான். இப்படி ஒரு மாணவனை என்னுடைய வாழ்நாளில் நான் சந்தித்ததே இல்லை. கல்வி கற்பது என்பது அவர்களுக்கு ஒரு தகுதியை உயர்த்தி கொள்வதற்காகத்தான். ஆனால் அம்பேத்கருக்கு ஒரு சமூகத்தை உயர்த்தி கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தது.
அதனால்தான் அந்த வாயில் காவலாளி உள்ளே வைத்து அடைத்து விட்டு போகிற பொழுது அந்த தண்ணீர் பானையில் தண்ணீரை நிரப்பி விட்டு போகிறான். காரணம், இவனுடைய தாகத்தை மட்டும்தான் தன்னால் தணிக்க முடியும் என்பதுதான் அவனுடைய ஆறுதலான விஷயம். இப்படி இந்த லண்டன் மாநகர தெருக்களிலே அம்பேத்கர் அலைந்து திரிந்து தான் கற்ற கல்வியோடு தான் அவர் இந்தியாவுக்கு கப்பலில் ஏறுகிறார். கப்பலில் ஏறுகிற பொழுது தன்னை வளர்த்து ஆளாக்கி கல்வி கற்ற ஆங்கிலேய அரசுகளை, ஆங்கிலேய பேராசிரியர்களை, ஆங்கிலேய மாணவர்களை அத்தனை பேருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு அவர் புறப்படுகிற பொழுது சொல்கிறார், நான் என்னுடைய சமூகத்தை விடுதலை செய்வதற்காகத்தான் இத்தனை தூரம் பயணித்தேன், அதனுடைய பலன் மிக விரைவில் எனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிற பொழுதுதான் நேரு, காந்தி போன்றவர்களெல்லாம் அம்பேத்கரை தவிர்க்க முடியாமல் தன்னுடைய அமைச்சரவையில் சேர்த்து கொள்ள வேண்டியதாகிவிட்டது. காரணம், காந்தி எங்கு படித்தாரோ, நேரு எங்கு படித்தாரோ அதே பல்கலைக்கழகத்தில் நாம் நின்று கொண்டு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கரும் சிறந்த மாணவனாக படித்துவிட்டு வெளியேறுகிறார். நேருவுடைய தந்தையார் மிகப்பெரிய வழக்கறிஞராக, அதாவது காஷ்மீர் பண்டிட்டுகளிலே மிக உயர்ந்த பீடத்தில் இருந்த காரணத்தினால் நேரு இங்கு வர முடிந்தது. காந்தியை பொறுத்தவரை குஜராத்திகள் இந்தியாவையே ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள். எப்படி உலகம் முழுக்க இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு யூதர்கள் ஆள்கிறார்களோ, ஆக இந்திய யூதர்கள்தான் இந்த குஜராத்திகள். அவரும் இந்த பல்கலைக்கழகத்திலே கல்வி பயின்ற பொழுது அதே பல்கலைக்கழகத்திலே பரோடா மன்னனுடைய உதவியால் அம்பேத்கரும் இங்கு கல்வி கற்றார். கல்வி கற்றது மட்டுமல்ல, ஒரு சமூகத்துக்கான கல்வியை இங்கு தான் கற்றார். இந்திய அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கக்கூடிய கல்வியை இங்கு தான் கற்றார். அந்த ஒடுக்கப்பட்ட SC ST சமூகத்தை விடுதலை செய்வதற்கான கல்வியையும் இங்கே தான் கற்றார். இதனால் அவர் உலகம் முழுக்க அறியப்பட்டார். பரோடா மன்னனுடைய உதவியால் அவர் லண்டனிலே கல்வி கற்றாலும் அந்த கல்வி மூலம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உழைக்கிற மக்கள் எங்கெங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்களை விடுதலை செய்ய வேண்டியதுதான் இவருடைய தேவையாக இருந்தது. உலகத்திற்குரிய புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள் அத்தனை பேரும் கூடி அறிவு தளத்தை விரிவாக்கி கொள்ளக்கூடிய இடம் இந்த லண்டன் மாநகர கல்விக்கூடங்கள் தான். இங்குதான் சாதிகள் கிடையாது, மதங்கள் கிடையாது, மொழிகள் கிடையாது, இனங்கள் கிடையாது, கலை, கலாச்சாரம், பண்பாடு எதுவுமே கிடையாது. மனிதனை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஆங்கிலேய மண் இதுதான். அம்பேத்கர் நேசித்த அந்த இனத்தை விடுதலை செய்தது. விடுதலை செய்தது மட்டுமல்ல, அம்பேத்கரை இன்று வரை பேசுபொருளாக மாற்றியிருக்கக்கூடிய அம்பேத்கரை உருவாக்கிய ஒரு பட்டறை, அறிவு பட்டறை இதுதான் என்பதை நினைவு கூறுகிற பொழுது, நாமும் இங்கு வந்து சென்று இந்த மண்ணிலே நிற்கிற பொழுது, அம்பேத்கர் கல்வி கற்ற இந்த பல்கலைக்கழக வளாகத்திற்கு முன்பு நிற்கிற பொழுது உண்மையாகவே பெருமை அடைகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாத்தையும்.
Tied to the British state. If it is.